வழக்கு எண் பதினெட்டின் கீழ் ஒன்பது, ஓநாயும் ஆட்டுக்குட்டியும், மாநகரம் போன்ற திரைப்படங்களின் மூலமா நமக்கு பரிச்சயமானவர் தான் நடிகர் ஸ்ரீ. இவரின் சமூக வலைதள பக்கத்தின் பதிவுகள் தான் சமீபத்தில் திரையுலகத்தை அதிர்ச்சியில் ஆழ்த்தியிருந்தது. மிகவும் உடல் மெலிந்த நிலையில் இருக்கக்கூடிய அவர் தன்னுடைய புகைப்படங்களை சோஷியல் மீடியா பக்கங்களை தொடர்ந்து பதிவிட்டு வந்துட்டு இருக்காரு. அவர் தற்போது தன்னுடைய குடும்பத்தினர்கிட்ட இருந்து பிரிஞ்சு வாழ்வதாகவும் கூறப்பட்டது. இதை அறிந்து அவருடைய நண்பர்கள் நடிகர் ஸ்ரீ தங்கியிருக்கக்கூடிய இடத்தை கண்டறிய முயற்சிகள் மேற்கொண்டதாக சொல்லியிருந்தாங்க. இந்த நிலையில தற்போது நடிகர் ஸ்ரீ மீட்கப்பட்டு மருத்துவ நிபுணர்கள் சிகிச்சையில நலம் பெற்று வருவதாக அவருடைய குடும்பத்தினர் தெரிவிச்சிருக்காங்க. மேலும் அவரது தற்போதைய நிலை குறித்த வீடியோக்களையும் வதந்திகளையும் இணையதளங்கள், சமூக வலைதளங்களிலிருந்து நீக்க வேண்டும் என்றும் அதற்கு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படின்னு தெரிவிச்சிருந்தாங்க. அது தொடர்பான அறிக்கையை பகிர்ந்திருக்கக்கூடிய மாநகரம் படத்தில் நடிகர் ஸ்ரீயை இயக்கிய அவரது நண்பரும் இயக்குனருமான லோகேஷ் கனகராஜ் அந்த பதிவில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நடிகர் ஸ்ரீக்கு தற்போது மருத்துவ நிபுணர் சிகிச்சை அளிச்சிட்டு வந்துட்டு இருக்காரு. அவரது மருத்துவரின் ஆலோசனையை பின்பற்றி சமூக ஊடகங்களில் இருந்து சில காலம் விலகி இருக்கிறார் என்பதை அவரது நலம் விரும்பிகள், நண்பர்கள் மற்றும் ஊடக நண்பர்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஸ்ரீ குணமடைந்து இயல்பு வாழ்க்கையில் கவனம் செலுத்த வேண்டும் என்பதால் அவருக்கு இப்போது பிரைவசி தேவைப்படுவதை அனைவரும் மதிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீயின் நிலை குறித்த ஊடகங்களின் தவறான தகவல்களும் வதந்திகளும் செய்திகளும் மிகவும் வேதனை அளிக்கின்றன. மேலும் ஸ்ரீயின் உடல்நிலை குறித்த வதந்திகள், தவறான செய்திகளை பரப்புவதை தவிர்க்குமாறு இணைய ஊடகங்கள் மற்றும் ஊடகங்களை கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீயின் தற்போதைய நிலையை கருத்தில் கொண்டு அவர் தொடர்புடைய ஆட்சேபனைக்குரிய வீடியோக்கள் அல்லது நேர்காணல்களை நீக்குமாறும் அவர் குணமடைவதில் கவனம் செலுத்தும் வேளையில் அவரது பிரைவசியை மதிக்குமாறும் ஊடகங்களை கேட்டுக்கொள்கிறோம். அவரது தொடர்புடையதாக சில நபர்கள் நேர்காணல்களில் வெளிப்படுத்தும் எந்த ஒரு கருத்தையும் நாங்கள் ஆதரிக்கவில்லை, அதனை முழுமையாக மறுக்கிறோம். இந்த தருணத்தில் உங்களது தொடர்ச்சியான அன்பு மற்றும் ஆதரவு புரிதலுக்கு நன்றி அப்படின்னு சொல்லி அந்த அறிக்கையை தெரிவிச்சிருக்காங்க.